அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது நவம்பர் மாதம் 23ஆம் தேதி கார்த்திகை மாதத்தின் 8ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு கால பைரவ அஷ்டமி வந்து இருக்குதுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை தான் காலபைரவாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது காலபைரவர் அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். காலபைரவர் ஜெயந்தி அப்படின்னும் சொல்லலாம். மாதா மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட காலபைரவர் அவதரித்த இந்த காலபைரவ அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யும் போது வருடம் முழுவதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான காலபைரவர் வழிபாடு செய்வதன் மூலமா நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள், யமபயம், பில்லி சூன்யம், ஏவல், கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், மனபாரம் இது எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எவர் ஒருத்தங்க நம்பிக்கையோட காலபைரவரை சரணாகதி அடையிறாங்களோ அவங்க வாழ்க்கையில இனி துன்பம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மேலும் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து இன்னைக்கு மட்டுமே நான் 5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இவ்வளவு பதிவுகள் வந்து நான் போடுவது கிடையாது. இருந்தாலும் என்னுடைய வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் 5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிக்கணும் என்பது குறித்தும், தலகாணிக்கடியில் ஒரு பொருளை வச்சு படுத்து தூங்கணும் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை வச்சு பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்களும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை பார்த்து காலபைரவர் வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கோரிக்கையானது உடனே நிறைவேறும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா, இன்று இரவு செய்யக்கூடியது, அதாவது நம்ம தூங்கும்போது நம்மளுடைய தலகாணி உரைக்குள்ள ஒரு பொருளை வச்சு தூங்க சொல்லி போட்டிருந்தேன். இந்த பொருளை வந்து நீங்கள் நாளைக்கு காலபைரவ அஷ்டமி அன்னைக்கு எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன எல்லா பரிகாரமுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு எது செய்வதற்கு முடியுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு சகோதரிகள் வந்து கேட்பீங்க, இத்தனை வீடியோ போட்டால் நாங்கள் எதை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னுட்டு. நான் எல்லாமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது இல்லைம்மா. இந்த கால பைரவாஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதுவும் அந்த நாளானது வந்திருக்கக்கூடிய இந்த கிழமை அப்படிங்கிறது இன்னும் அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் எப்போ பார்த்தாலும் கமெண்ட்ல எனக்கு கஷ்டம் வருது, கடன் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்களாம் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னென்ன வழிகள் இருக்குதோ அதையெல்லாம் நான் தனித்தனி வீடியோவாக வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கிறேன். இதில் எது முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. சனி பகவானுடைய குரு தான் காலபைரவர். அப்போ யார் ஒருத்தங்களுக்கு இப்போ சனி தோஷம் இருக்குது, ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்குதோ அவங்கெல்லாம் சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து மீண்டு வருவதற்கு இந்த காலபைரவர் வழிபாடு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். ஏன்னா யார் ஒருத்தங்க காலபைரவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள நிச்சயமாக சனி பகவான் வந்து துன்புறுத்த மாட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அவருடைய குருவல்லவா, அதனால குருவை வழிபாடு செய்கிறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையுமே அவர் தரமாட்டார். மேலும் நாளைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 8 8 8 8ன்னு 4 8னுடைய சேர்க்கை வந்து இங்கே இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினமானது சனிக்கிழமை. சனிக்கிழமைக்கு உரிய கடவுள் சனீஸ்வரர், அவருக்கு உரிய எண் 8. அடுத்த நாளைக்கு தேதி கார்த்திகை மாதத்தின் 8ஆம் தேதி. அடுத்தது அஷ்டமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய 8வது திதி. அடுத்து இந்த வருடமானது 2024வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் 8. இப்படி எல்லாமே சேர்ந்து அம்சமாக அமைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த நாள் வந்து கோடியில் ஒரு நாள் யாரும் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான வழிபாட்டு முறை குறித்து பார்த்தலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய முறையும் சொல்கிறேன். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க இல்லையா, பீரியட்ஸ் டைமில், அவங்களும் செய்கிற மாதிரி ஒரு முறை குறித்து சொல்கிறேன். முதல்ல வந்துட்டு சுத்தமாக இருக்கிற பெண்கள் செய்கிற முறை குறித்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 முந்திரி பருப்பு வந்து தேவைப்படுதுங்க. இந்த முந்திரி பருப்பு கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் காலபைரவருக்கு இந்த முந்திரியினால் ஆன பிரசாதம் நம்ம வைக்கிறது, முந்திரியில மாலை கட்டி போடுவது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம், சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம இதை வந்து செய்ய போகிறோம். 8 முந்திரி பருப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெட் கலரில் நூல் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது சிவப்பு நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இல்லைங்கும்போது கொஞ்சம் வெள்ளை நூல் எடுத்து கொஞ்சம் குங்குமம் தண்ணீர் இல்லைன்னா குங்குமம் பன்னீர் கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நீங்கள் இதில் தோய்த்து எடுத்திங்கன்னா சிகப்பு நிறமாக வந்து மாறிடும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு முந்திரியாக வந்து பூ கட்டுற மாதிரி வந்து கட்டணும். கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு கட்டுங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த 8 முந்திரியும் இப்படி மாலை போல் நீங்கள் கட்டி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு காலபைரவர் பாதத்தில் வச்சு சமர்ப்பணம் செஞ்சுட்டு ஓம் கால காலாய வித்மகே கால தீர்த்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்போ உங்கள் ஊரில் காலபைரவர் சந்நிதின்ட்டு தனியாக எதுவும் இல்லை, சிவபெருமான் கோவிலும் பக்கத்தில் இல்லை, வீட்லேயே வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் புதுசாக ஒரு மண்ணகழிச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு காலபைரவரை மனதார நினச்சிட்டு இப்போ நீங்கள் கட்ட போகிற இந்த முந்திரி மாலையை அந்த விளக்கை சுற்றிலும் போட்டு இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பிரச்சனைகள் நிறையா இருக்குது, வழிபாடு ஒன்றே ஒன்று சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா நான் இந்த வழிபாட்டை தான் சொல்லுவேன். ஏன்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும், அதாவது தீர்க்கவே முடியாதுன்னு நினச்ச எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய சக்தி காலபைரவர் வழிபாட்டிற்கு வந்து உண்டு. அதுவும் அவர் வந்து அவதரித்த நாளான இந்த காலபைரவாஷ்டமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது கட்டாயம் நம்முடைய கோரிக்கையானது நிறைவேறியே தீரும். இப்போ கோவிலில் முந்திரி மாலை போட்டவங்க அதை அப்படியே அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க. வீட்டில் விளக்கு சுற்றிலும் போட்டவங்க இதை வந்து ஒரு 4-5 நாள் வரைக்கும் அதை அப்படியே வச்சுக்கோங்க. இத்தனை நாள்னு கணக்கு கிடையாது, இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதை நீங்கள் மறுநாள் எப்போ எடுத்தீங்கனாலும் சரி, அந்த சமயத்தில் இதை நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இதெல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்யறது. அடுத்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்க, பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருக்கிறவங்க, இவங்களுக்கும் இந்த நாளுக்கு உண்டான பலன் கிடைக்கணும் இல்லையா? அதனால் லா ஆஃப் அட்ராக்ஷனை வச்சு இவங்களுக்கும் ஒரு பரிகாரத்தை வந்து சொல்லிடுறேன். மேலே சொன்னால் அந்த பைரவர் வழிபாடு செஞ்சவங்களும் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முந்திரி பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த முந்திரிங்கிறது சுக்கிர பகவானின் அம்சமாகவும் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கும். அதனால் இதை ஒன்று வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இதில் கட்டுவதற்கும் நமக்கு சிவப்பு நிறத்தில் நூல் வந்து தேவைப்படுது. நான் முன்ன சொன்ன மாதிரியே நூல் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த முந்திரி பருப்பில் 808 அப்படிங்கிற அதிரடியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. 808 இது வந்து ஒரு பக்கம் எழுதுங்க. பின்புறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லா பளிச்சுன்னு தெரியணும்னா நீங்கள் ஸ்கெட்ச் பென்சிலில் தான் எழுதணும். அப்படி எழுதுனீங்கன்னா தான் நல்லா வந்து தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஸ்கெட்ச் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த பக்கம் 808, அந்த பக்கம் இன்ஃபினிட்டி சிம்பிள், அவ்வளவே தான். அடுத்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா சிவப்பு நிற நூல், இந்த நூலை வந்து இந்த முந்திரி பருப்பை சுற்றிலையும் வந்துட்டு நீங்கள் நல்லா கட்டி விடுங்க. நல்லா இந்த நம்பரே வந்துட்டு தெரியாத அளவுக்கு நல்லா வந்து சுற்றி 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 கட்டுங்க. ஏற்கனவே இதை செய்முறை விளக்கத்தோடு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிற ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போட்டேன்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து எப்படி செஞ்சேங்கிறத கூட நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்படி வந்து சுற்றிட்டு இதில் வந்துட்டு 8 முடிச்சு வந்து போடுங்க. இப்படி 8 முடிச்சு போடும்போதும் உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு போடுங்க.
இல்லைன்னா நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மணி அஃபர்மேஷன் சொல்லிட்டு 8 முடிச்சு போடுங்க. போட்டுட்டு இப்போ அப்படியே உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு திரும்பவும் ஒரு முறை பணம் சேர்ற மாதிரி கற்பனை பண்ணிட்டு இதை வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே உங்களுடைய பர்ஸ்லேயே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதை அப்படியே ஓடுற தண்ணியில் விடுறதோ இல்லை கால்படாத இடத்துல தூக்கி போடுறதோ எங்கேயாவது மரம் செடிக்கடியில் போடுறதோ உங்களுடைய விருப்பம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே நீங்கள் எவ்வளவு பணம் இருந்தால் நல்லா இருக்கும்னு விருப்பப்பட்டீங்களோ அத்தனை பணமும் ஏதாவது ஒரு வகையில், குறிப்பாக சொன்னால் 8 திசைகள்லேருந்தும் 8 திக்குகள்லேருந்தும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.